மறுநாள் காய்ச்சல் அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம், தலைவலி காய்ச்சல். இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, எந்திரிச்சு வந்தோம். ஒரு ஐம்பது பூசணிக்காய் கிடந்துச்சி, அதில் ஒரு பத்து தப்பிச்சுது, அதை பறிச்சிட்டோம். மித்த எல்லாம் அழுகி போச்சு. இதில் பத்தும் குட்டி குட்டி காய் தான், ரெண்டு கிலோ ஒரு கிலோ அவ்வளோதான் இருக்கும். என்ன பெரிய விவசாயம்.
வண்டி கொண்டு போயிடும், உரைய போய் இல்லைன்னா இது அடுத்து ஆறாயிரம் கிடக்கிறது அடுத்து இதில் வண்டி கொண்டு போய் உரைய போய் போய் எதுவும் செய்யாமல் அதே மாதிரி பாதி பணம் போயிடுச்சு, பாதி தான் இருக்கு. இந்த இப்போ வேற மண்ணை தண்ணி இப்போ துண்ணு விளங்குமா?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி, நேற்று பதிமூணாம் தேதி பெஞ்ச மழை வெள்ளத்தில் இங்கே பார்க்கவே முடியலை. ஏன்னா நம்ம ஒரு விவசாயி, விவசாயிகள் கஷ்டத்தை சொல்கிறதுக்கு தான் நம்ம வீடியோ சேனலே ஆரம்பித்தோம். ஏன்னா நம்ம கஷ்டப்படும் போது யாரும் நமக்கு உதவி பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் நம்மளை பகையாக நினைத்தவர்கள், எதிரியாக நினைத்தவர்கள் எல்லாருமே விவசாயிகள் தான் அப்படிங்கிற ஒரு தர்ம சங்கடம் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் மாத்திரம் கிட்டத்தட்ட பல ஆயிரம் வாழைகளை சாய்ச்சிட்டு நிறைய சொல்லவே முடியாதுங்க அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு விவசாயிகளுக்குமே ஒரு பத்து நாள் வேலை அப்படின்னு சொல்லலாம். அந்த வரப்பு வாய்க்கால் எல்லாத்தையும் சரித்து போட்டு போயிட்டு ஒரு ஆயிரம் குடும்பம் இருக்கும் அப்படின்னா ஆயிரம் குடும்பத்துக்குமே பயங்கரமான சேதம் அப்படின்னே சொல்லலாம், அவ்வளோ பேருக்குமே. இப்போ நம்ம போயிட்டு பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி எல்லா இடத்தையும் பார்த்துட்டோம், எல்லா வயக்காடையும் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம அரசு அதிகாரிகள் எல்லாருமே சும்மா சொல்லக்கூடாது, முன்னெச்சரிக்கையும் பார்த்திங்கன்னா அங்கே தூர் வாருறதாக இருக்கட்டும், அதாவது நீர்நிலைகள், ஏரிகள், குளம், குட்டை அப்படின்னு சொல்கிற எல்லா இடத்தையும் ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாலே நல்லா தூர் வாரி வச்சுருந்தாங்க. இருந்தாலும் இது பேரழிவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நமக்கு ஒரு ரெண்டு மாதம் பெய்ய வேண்டிய மழை ஒரு நாளில் இப்போ கூட பார்த்திங்கன்னா மணி இப்போ காலையில் ஏ எட்டாவன்னு ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்குது, இன்னும் விடியவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். சாயங்காலம் ஆறு மணி மாதிரியாக இருட்டாக இருக்குது காலையில் எட்டு மணிக்கு. நம்ம ஊர் ஆறு எல்லாத்தையுமே வீடியோவில் பின்னால் கொடுக்குறோம். ஃபைனலாக ஒரே இடம் பார்க்க போகிறோம்.
அது இறுதியாக எல்லோரும் போகிற அந்த இடம் தான். ஏன்னா நம்ம வெண்டைக்காய் தோட்டமும் அங்கே தான் இருக்குது. போனோம், இப்போ ஃபைனலாக அங்கேயும் போயிட்டு சுடுகாடு தான் அது, வேறு ஒரு இடமும் இல்லை. அங்கே தான் வெள்ளம் அதிகமாக போய்கிட்டு இருக்குது. அதையும் பார்த்துட்டு அப்படியே முடிச்சிருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காக்கநல்லூர், திருநெல்வேலி மாவட்டம். கிழங்கு இப்போ என் பின்னால் கூட நீங்கள் பார்க்கலாம். இந்த குடிசைக்குள்ளே கூட கிழங்கு தான் உட்காந்துருக்கு. கிழங்கு எடுத்து போட்ட கிழங்கு கூட அவங்களுக்கு அள்ள விடலை. மழை அந்தளவுக்கு சரியான மழைன்னே சொல்லலாம். பயங்கர சேதம். ரொம்ப பேச வேண்டாம், முடியலை, மனசங்கடமாக தான் இருக்குது. வாங்க போவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிழங்கு வய தான். அந்த பக்கமாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டாங்க. இந்த பக்கம் இந்த வயெல்லாம் ஃபுல்லாகவே கையே வைக்கலை. பார்த்தீங்கன்னா தெரியும், நெல் அடுவ மாதிரி கொக்கு நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. காரணம் ஃபுல்லாக உள்ள கிழங்குகள் அழுக ஆரம்பிச்சிரும். நீங்கள் இங்கேயும் பார்க்கலாம், இங்கேயும் ஒரு வயலில் தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் அது ஃபுல்லாகவே கிழங்கு தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டாலே அழுக ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரியான ஒரு வகையான கிழங்குகள், சேமங்கிழங்கு, சிறுகிழங்கு. நம்ம இறுதியாக சொன்ன அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அதையும் பார்த்துட்டு வீடியோவை முடிச்சுக்கிடுவோம். இங்கே தான் நம்ம அடிக்கடி தண்ணி குடிக்க வருவோம். ஏன்னா தோட்டம் அந்த பக்கம் தான் இருக்குது. ஏன்னா அந்த பக்கம் கரண்ட்டு லைன்லாம் சாஞ்சு கிடக்கு, நம்ம உள்ளே போக வேண்டாம். முதலும் இறுதியுமா இங்கே கூட நம்ம இந்த இடமும் நமக்கு உறுதின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எரிச்சி ஆற்றுல கரைச்சி அனுப்பிடுவாங்க. அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் தான் எல்லாரோட வாழ்க்கையும் போது. இதில் போட்டி பொறாமை அப்படிங்கிற எதுவும் நமக்கு தேவையில்லை. இயற்கையின் முன்னால் எல்லாருமே சமம் என்று சொல்லிவிட்டு சரியான வெள்ளம். நேற்று நைட்டு நான் நிற்கிற இடம் வரைக்கும் ஏறி போயிருக்கு. ஃபைனல் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ரெகுலராக வந்து போகிற இடம், அதனால் அங்கே பார்க்குறோம். ஏன்னா நம்ம தோட்டம் பின்னால் தான் இருக்குது. இது சுடுகாடு தான். இதுவும் நமக்கு நிரந்தரம் கிடையாதுன்னு நம்ம சொன்ன மாதிரி கரைச்சி ஆற்றுல அனுப்பிடுவாங்க. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இதுதான் வாழ்க்கை. இருக்கிற கொஞ்ச நாளில் நிம்மதியாக வாழ பழகணும். ஓரளவு அப்படியே நல்ல சிந்தனைகளை தான் நம்மளும் இவ்வளோ நாளாக எப்படியோ இருந்தோம். இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே போட்டிகள் பொறாமைகள் அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் முடிஞ்சால் உதவி பண்ணுவோம், முடியலைன்னா ஒதுங்கி போவோம் அப்படிங்கிற ஒரே ஒரு கொள்கையோட அப்படி போகும்போது ஆயிரம் இடைஞ்சல் வருது. சமாளிச்சுட்டு போய் தானே ஆகணும். ஏன்னா இருக்க போகிறது கொஞ்ச நாள். அடுத்து காலையில் எட்டு மணி எப்படி இருக்குது பாருங்கள். சாயங்காலம் ஏழு மணி இருட்டு. காலையில் எட்டு மணி பதினாலாம் தேதி இன்று காலை. மழைக்கான அறிகுறி பயங்கரமாக இருக்குது. இருந்தாலும் மனசு கேட்காம வந்து நம்மளும் விவசாயிகள் ஃபுல்லாக வயலில் தான் நிற்கிறோம். ஒன்றும் எது நடந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது, எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சுமே மனசு கேட்காத ஒரு பார்வை பார்த்துட்டு போகணும்னு வந்து நிற்கிறோம்.
நிலையாய் வாழ்ந்தவர் போனால் போகட்டும்.
அது மாமரம் ஒன்று இருந்துச்சுல அந்த வீட்டில், அது அங்கே இருந்துச்சுல, அதை மாதிரி இப்போ நிற்கிது இந்த வீட்டில் ஒரு மரம்.
அதில் கிடங்கு விழுந்துருக்கும்.
மரம் கிடங்காம இருக்குமா? அடிச்சு குத்தி வீடு வீட்டு அடிச்சு இவ்வளோ ஒரு அப்படின்னா என்னத்தை கொண்டாந்து நம்ம வைக்க முடியும்?
இங்கெல்லாம் அந்த இருக்கு பேர் பே அந்த பேக்கரிம்பு தான் இந்த பனையை காப்பாற்றியிருக்கு.
எந்த எத்தனை லட்சம் செலவழிச்சாலும் இந்த ஆட்டம் வந்து நம்ம
டிசம்பர் பதினஞ்சு
வேற
ஆற்று வெள்ளம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆற்றுக்கு உள்ளே தான் நிற்கிறோம். எதுவும் நிரந்தரம் இல்லை. அதுக்கு உதாரணம் இதுதான். இயற்கையாக கிடச்சது. இயற்கை வெள்ளத்தில் பாதி போயிருக்கு. பார்ப்போம். இதுதான் நம்ம வயலுக்கு மேலே ஏறி போயிருக்கு வெள்ளம். நிறைய சின்ன சின்ன கண்ணை மாத்திரம் விட்டுட்டு ஒரு ரெண்டு பெரிய தென்னையை சாய்ச்சிருக்கு அந்த பக்கமாக. இது வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிக்கு அந்த பக்கம் இருந்தது. இது வரைக்கும் நமக்கு சேதாரம். அந்த இடத்துலலாம் பெரிய திண்டு மாதிரி இருந்துச்சு. எல்லாம் ஆத்தோடு அடித்து போயிட்டு ஏதோ ஏதோ நமக்கு தப்பி நிக்கி அப்படின்னு நினச்சிக்கிடுவோம்.
இதுதான் எங்கள் ஊர் ஆறு, கருணை ஆறு. தற்சமயம் கருணை இல்லாத ஆறாக மாறிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அதோட இடத்த நம்ம ஆக்கிரமிச்சா அது இடத்த அது எடுத்துகிட்டு போகத்தானே செய்யணும். சோகத்தில் சுற்றி வரும் நானும் எனது அப்பாவும். அங்கெல்லாம் பார்க்கலாம், கிட்டத்தட்ட ஐம்பது தென்னை மரத்துக்கு மேலே பிடுங்கி போட்டு ஐம்பது இருக்கலாம் கண்டிப்பாக. போன வருஷம் ஒரு இருபத்தஞ்சி, இந்த வருஷம் நிறைய. அது ஃபுல்லாகவே தண்ணிக்குள்ள கிடக்க தென்னை தான். கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் அட மழையில் நனைஞ்சு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது வாழைக்கு தான் கம்பு, அதாவது காற்றுல சாயாமல் இருக்க வச்சு கட்ட முடிஞ்சுது. அந்த ஆறு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாகவே நின்னோம் தண்ணிக்குள்ளே தான் வாழை வயலில். கால் விரல் ஃபுல்லாகவே இது வரைக்கும் நமக்கு சேத்துக்கடி பத்து நாளாக கிழங்கெடுத்தும் வரலை. இந்த வாழைக்கு கம்பு போடவும் ஃபுல்லாக சகதி, மழை வேறு. பத்து விரலையுமே அதை பொட்டு பொட்டா சேத்துக்கடி, அதாவது விரல் இடையில வந்துச்சுன்னா தாங்க முடியாது. அப்படியே அங்கங்கே பொட்டு பொட்டா அடிச்சுட்டு போயிட்டு மறுநாள் காய்ச்சல் அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம், தலைவலி காய்ச்சல். இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, எந்திரிச்சு வந்தோம். ஒரு ஐம்பது பூசணிக்காய் கிடந்துச்சி, அதில் ஒரு பத்து தப்பிச்சுது, அதை பறிச்சிட்டோம். மித்த எல்லாம் அழுகி போச்சு. இதில் பத்தும் குட்டி குட்டி காய் தான், ரெண்டு கிலோ ஒரு கிலோ அவ்வளோதான் இருக்கும். என்ன பெரிய விவசாயம்.